ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆஃப்டர் லாங் டைம் இந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ எடுத்து பல மாதங்கள் ஆகுது. பட் வந்து நான் வந்து இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு வந்து தடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஃபேமிலியாக முடிவு பண்ணி அப்புறம் போயிட்டு வந்தோம். பயங்கரமாக இருந்துச்சு. இத்தனை நாள் நான் வீ வீடியோஸே போடல. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் என்னால் எதுவுமே ரிப்ளை பண்ண முடியல. நான் வந்து நான் நானாகவே இல்லை, இந்த மைண்ட் செட்லேயே இல்லை வீடியோஸ் போடலாம் அப்படின்றது கூட. அதுக்கப்புறம் தான் ஓகே நம்ம போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் இது வந்து நான் ஒரு தர்காவுக்கு போயிட்டு அப்படியே வரும்போது இந்த போயிட்டு வந்தேன். இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன், ரொம்ப மாதங்களுக்கு அப்புறம். ஓகே, இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வீடியோஸ் வரும். இந்த வீடியோ எப்படி இருக்குது? மினி vlog தான் இது. நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? தடாவில் வந்து பர் பர்சனுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. பைக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட்னு நினைக்கிறேன். காரில் வந்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பார்க்கிங்க்கு.
சுத்தமாக நடக்கவே முடியல, வெயில் மண்டை காயுது, சுத்தமாக முடியவே இல்லை.
அப்புறம் அதுக்கப்புறம் உள்ளே நல்லா நடந்து போனோம்.
எங்கள் அம்மா அங்கே நின்ட்டாங்க. திரும்படி திரும்படி. ஏ அஸ்வியா, எங்களால் வந்து ரொம்ப தாங்க முடியல வெயில்.
இருங்க இருங்க இருங்க.
சொல்றி, இதில் சொல்றி.
சாயங்காலம் ரொம்ப தாங்க முடியல, நாங்கள் வந்து வந்துக்கிறோம், நம்ம வீடியோ எடுக்கலாம் தான் நினைக்கிறேன்.
எங்கடி
பாருங்க, முடியல இந்த மலையில
பயங்கர வெயிலாக இருக்கு.
பயங்கர வெயில இருக்கு.
பயங்கரமான வெயிலில் கரெக்டாக ஒரு twelve o'clock one o'clock போல் ரீச் ஆகிட்டோம். சுத்தமாக நடக்க முடியல. அது நான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நானும் எப்படி எப்படியோ ஏற ட்ரை பண்ணேன். சரி ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். பட் வந்து எனக்கு பயமாக இருந்தது. ஏன் அவர் தூக்கிடுவார்னு வச்சுக்கோங்க. மேலே ஏறி நிற்கும் போது எனக்கு பயமாக இருந்தது. அதனால் வந்து நான் வந்து இறங்கிட்டேன். வேண்டாம், நம்மளுக்கு இது சரிப்பட்டு வராது, அங்கேருந்து விழுந்தோன்னா கல் கில்லுலாம் குத்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி விட்டுட்டேன்.
செம்ம வெயிலாக இருக்கு, ஃபுல்லாகவே பாறையாக தான் இருக்கு.
ஆமா ஃப்ரெண்ட்,
சொல்றி,
ஆமா முடியல. என்னால நான் எனக்கு மயக்க போட்டுருவேன்னு தெரியல.
ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கு எங்களுக்கு இது.
அந்த இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு ட்ரைனிங் வைக்குவாங்களே அந்த மாதிரி வைக்கிறாங்க.
அருவி சத்தம் மட்டும் கேட்குது எனக்கு.
ஆமா, ஆனா இங்கதான் இல்லையே.
ஒரு மைல்டாக யோசிச்ச மைல்டாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த சவுண்ட் மட்டும் கேட்குது.
ஆமா, இன்னொரு வாட்டி வந்து பாருங்க, நீங்களே வர மாட்டீங்கன்னு சொல்வீங்க. நிஜமாலே.
உச்சி வெயில் கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு போயிட்டுருக்கோம். வெயில் தாங்க முடியல அந்த ஆதங்கத்தில் சொல்லிட்டு இருக்கான். ஓகே, இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு vlog வந்து கரெக்டாக வரும். இதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். என் வாய்ஸ் வந்து எப்படி போகுதுன்னு தெரியல. அவங்க அங்கே இருக்காங்க, நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
நண்டு இப்போ காராண்ட போகிறதுல காஞ்சிரும்.
ஆமாம்.
எப்படி கொத்துது பத்தியா அந்த பூச்சா?
ம்
அசியா தள்ள போடு அசியா.
எங்கம்மா வேலை செஞ்சுட்டு வரீங்க?
ஊருக்கு போய் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
எங்க என்னை பாருங்க. யாருங்க உங்களுக்கு இந்த மாதிரி கட்டி விட்டா?
என்னோட சாச்சா சாச்சா.
ரொம்ப நந்து வந்து இருக்காங்க. வேற ஒரு இடம் போகலான்னு போனோம். போகிற வழியில் சரி எப்படியே பார்த்துட்டு போயிடலாமேன்னு வந்தோம். பட் ஏன்டா வந்தோன்ட்டு நினைக்கிறோம்.
ஆமாங்க, இங்க காமிங்க. ஆமாங்க, சுத்தமா முடியல என்னால.
வெயில் தாங்கவே முடியல எங்களால்.
ஆமா, ஓகே போறோம், போலாம்.
ஓகே, ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி வழி இருக்குது போகிறதுக்கு.
ஓகே, பொறுத்துக்கோ.
ம்
இருக்கு
பட்டாணி தான்.
ஓகே, ஃபைனலி அந்த பிளேஸ் வந்து ரீச் பண்ண போகிறோம். எப்போ எடிட் பண்ண முடியும்னு தெரியல. எத்தனை மாதங்கள் கழித்து, அத்தனை மாதங்கள் கழித்து நான் எடிட் பண்ணி போடுறேன் உங்களுக்கு இது. ஏன்னா இப்போதைக்கு இந்த வீடியோலாம் வராது. ஃபைனலி அரைவாயிட்டோம். செம சில்லுன்னு இருக்குது காற்று.
இல்ல, வயலா இருக்கு.
இது வந்து எப்படியோ ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் கழிச்சு தான் இந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன்.
அசியா அவங்க ஒரு குரங்கு பாரு.
செம சில்லுன்னு இருக்குது.
போயிடலாம்.
மூடின்னு போயிடலாம்.
நான் பண்ணுற மாதிரி அவள் பண்ணுறா, நான் பண்ணுற மாதிரியே பண்ணுறா.
ஃபோனை கெட்டியமாக பிடிச்சிக்கோ.
சரி, மங்கிலாம் இருக்குன்னா ஃபோனை கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். குளிக்க போகிறோம் இங்கே. என் அக்கா வந்து அந்த காலத்து ஆளு, ஸோ அந்த மாதிரி தான் பேசும்.
எங்க நானும் வந்துட்டேன்.
வழுக்குது பூ, வழுக்குது வழுக்குது. செம்மையாக இருக்கு.
ஆ
நிறைய மீன் இருக்கு அப்பு. சாச்சி தெரியறனா?
Super super.
தெரியலனா?
தெரியல, வாங்க போலாம். சார்ஜ் எப்படி இங்க பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம் கொஞ்சம் வாங்க கொடைக்கானல் போகலாம். கொடைக்கானலுக்கு போய் என்ஜாய் பண்ணலாம். சாச்சியை பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க. இதோ இதுதான் சாச்சி. ஆ சாச்சி இருக்குது.
Thank you. அப்படியே உள்ள போ, வழுக்குது பார்த்து பார்த்து. இரு அப்போ, வழுக்குது. அவ்வளோதானா? வழுக்குதுடா, அவ்வளோதானா?
எதுக்கு சாச்சி?
ஆ காட்டு அப்போ, காட்டு.
ஹாக்கு ஹாக்கு.
பயங்கரமாக செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த வெயிலுக்கு ஒர்த்து தான். உள்ளே வந்தோடனே அங்கேருந்து நீங்கள் நடந்து வர பாதை கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த டெஸ்டினேஷனில் சூப்பராக இருந்துச்சு. பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் நான். அங்கே இருக்கிற ஒரே குறை மீன் தான் ரொம்ப கடிச்சிட்டே இருந்துச்சு காலை. மற்றபடி வந்து பயங்கர ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. நீங்கள்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்க்கலாம். எனக்கு நான் ரொம்ப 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 ஹாப்பியாக செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஹாப்பியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதை வீடியோ அப்லோட் பண்ணுற இன்றைக்கி எனக்கு ரொம்ப ரொம்ப இன்னும் ஹாப்பியாக இருக்குது. நம்மளோட சைல்டிஷ் தனம் எல்லாமே வெளியே வந்துடுச்சு. நல்லா ஜாலியாக செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறேன், உங்கள் கூட மறுபடியும் கனெக்ட் பண்ணுறேன் அப்படின்றது வந்து இன்னும் எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் வந்து நிறைய வ்ளாக்ஸ் வந்து நான் நடுவில் எடுத்து வச்சுருக்கேன். அது எல்லாமே இதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ரிலீஸ் ஆகும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோஸ் போடுறேன். மேக்கப் வீடியோஸும் போடலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய அவுட்டிங் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்னாக எல்லாமே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் யார் யாரெல்லாமா லடாக்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வேறு என்ன சென்னையில் ஹிடன் பிளேசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து இதுக்கப்புறம் கவர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மெரினா பீச்சு போகலான்னு இருக்கேன். அது வந்து இன்னும் போகல. அது வந்து ஆல்ரெடி நான் கொடைக்கானல் விலாகு, கேரளா விலாக்லாம் அப்படியே பெண்டிங் வச்சுருக்கேன். அது எல்லாமே அப்லோட் பண்ணிவிடுவேன். அது பண்ணது போக மெரினா விலாக்லாம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வரும். கீப் சப்போர்ட்டிங், சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு மீன் தெரியுதா? அதுக்குள்ளே நான் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து இன்னும் நல்லா ஹாப்பியாக ஃபுல் ஃப்ளெட்ஜாக வீடியோஸ்லாம் போட முடியும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் செம்ம ஜாலியாக விளையாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரிட்டன் ஆகி வீட்டுக்கு போயிட்டேன்.
முடிச்சு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
எல்லாரும் வந்துச்சு.
எதுக்கு?
காமிங்க சாச்சி எனக்கும்.
நாங்கள் வந்து இப்போ கிளம்ப போகிறோம். ஏன் வீட்டுக்கு போகிறோம்? ஆமாம், இங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருக்கோம். அம்மா வராங்க பின்னாடி.
எங்க உட்காந்து உட்காரல.
இது மணி.
அங்க உட்காந்துட்டு இருந்த ஜாலியா இருந்துச்சு பார்க்ல. இல்ல இப்போ ஹட் ஹவுஸ்குள்ள.
தடுக்கவே விளையாடும். அதுக்கப்புறம்
வீடு வீடு செம்மையா இருக்கு.
பாட்டு போடுவல ஜாதி.
பாய் பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.